ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஐம்பத்தி ஏழு. சீதையைக் காணுதல். முனிவர் விஸ்வாமித்திரரும் அவரது உடனிருந்த முனிவர்களும் ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களும் சரீர சுத்தி செய்து கொண்டு விடிகாலையில் ஸ்நானம் செய்தனர். நித்ய கர்மாக்களை செய்து முடித்துவிட்டு அவர்கள் முனிவருக்குத் தலை வணங்கினர். பூஜை நேரமென அறிந்து குருவின் ஆணை பெற்று சகோதரர் இருவரும் பூ கொணரச் சென்றனர். அவர்கள் சென்று அரசனின் அழகிய உத்தியானத்தை பார்த்தனர். அங்கு வசந்த ருது வனத்தின் வனப்பில் மயங்கி தங்கிவிட்டது. மனதை கவருகின்ற மரங்கள், பல பலவித நிறங்களில் கொடிகளால் ஆன மண்டபங்களும் இருந்தன. புது தளிர்கள், பழங்கள், பூக்களுடன் குலுங்கும் மரங்கள் தமது செழுமையினால் கற்பகத் தருவையும் வெட்கச் செய்தன. சாதகம், குயில், கிளி, சகோரம் முதலிய பக்ஷிகள் இனிய குரலில் கூவின. மயில்கள் அழகாக நடனமாடின. உத்தியானத்தின் நடுவில் அழகான ஒரு பொய்கை. அதற்கு இரத்தினங்களால் ஆன படிக்கட்டுகள் விசித்திரமான முறையில் அமைந்திருந்தன. அதன் நீர் நிர்மலமாக இருந்தது. அதில் பல நிறங்களில் கமலங்கள் பூத்திருந்தன. நீர்ப் பறவைகள் கூவின. வண்டினங்கள் ரீங்காரமிட்டன. உத்தியானத்தையும் பொய்கையையும் பார்த்து பிரபு தம்பியிடம் கூட மகிழ்ச்சியடைந்தார். இந்த உத்தியானம் மிக அழகாக இருக்கிறது. அது உலகிற்கே சுகமளிக்கின்ற ராமனுக்கே சுகமளிக்கிறதே. நாற்புறமும் பார்வை செலுத்தி தோட்டக்காரர்களிடம் அனுமதி பெற்று மன உற்சாகத்துடன் ராமன் பூஜைக்குரிய இலைகளையும் பூக்களையும் பறிக்க ஆரம்பித்தார். அவ்வமயம் சீதாதேவியும் அங்கு வந்தாள். அவளுடைய தாயார் பார்வதியை பூஜை செய்து வா என்று அனுப்பியிருந்தாள். அவளுடன் கூட அழகான சமர்த்துக்களான தோழிகள் இனிய குரலில் பாட்டு பாடிக்கொண்டு வந்தனர். பொய்கையின் அருகே பார்வதியின் கோயில் அழகாக விளங்கியது. அதை வர்ணிக்க இயலாது. பார்த்த உடனே மனது மயங்கிவிடுகிறது. தோழிகளுடன் கூட பொய்கையில் ஸ்நானம் செய்துவிட்டு சீதாதேவி குளிர்ந்த மனத்துடன் பார்வதியின் கோயிலுக்குச் சென்றாள். அவள் மிகுந்த பக்தியுடன் பூஜை செய்து தனக்கு தக்க வரன் அமைய வேண்டும் என வேண்டினாள்.
ஒரு தோழி சீதையின் அருகாமை விட்டு விலகி உத்யானம் சுற்றிப் பார்க்கப் போயிருந்தாள். அவள் சகோதரர் இருவரையும் பார்த்தாள். பிரேமையில் பரவசமாகி சீதையிடம் ஓடி வந்து சேர்ந்தாள். தோழிகள் அவள் நிலைமையை பார்த்தனர். அவள் மேனி சிலிர்த்து கண்களில் நீர் நிறைந்து நின்றாள். எல்லோரும் இனிய குரலில், உன்னுடைய இந்த மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் என்று வினவினர். அந்த தோழி கூறினாள், இரண்டு அரச குமாரர்கள் உத்யானம் பார்க்க வந்திருக்கிறார்கள். அடேயப்பா, இளம் வயது, எல்லா விதங்களிலும் அழகானவர்கள். ஒருவர் ஷியாமல மேனி, மற்றவர் மஞ்சள் நிறத்தவர். அவர்களுடைய அழகை எப்படி வர்ணிப்பேன்? பார்க்கும் கண்களுக்கு சொல்ல வாயில்லை, சொல்கின்ற வாய்க்கு பார்க்க கண்கள் இல்லையே. இதை கேட்டதும் சீதாதேவியின் உள்ளத்தில் மிகுந்த ஆவல் ஏற்பட்டதை அறிந்து சமர்த்துக்களான தோழிகள் மகிழ்ந்தனர். அப்பொழுது ஒரு தோழி கூறினாள், தோழி, நேற்று விஸ்வாமித்திரருடன் வந்திருப்பதாக கேள்விப்பட்டோமே, அதே ராஜகுமாரர்கள்தாம். எவர்கள் தமது வடிவழகினால் ஆண் பெண்களையெல்லாம் தம் வசப்படுத்திவிட்டனரோ, ஆங்காங்கே மக்கள் அனைவரும் அவர்களுடைய பொலிவையே கம்பீரத்தையே வர்ணிக்கிறார்களோ, கட்டாயம் அவர்களை பார்க்கத்தான் வேண்டும். பார்ப்பதில் தவறில்லை, உச்சிதம்தான். அவள் சொன்னதும் சீதைக்கு மிகவும் பிடித்தது. பார்க்க கண்கள் துடித்தன. அதே பிரிய தோழியை முன்னே விட்டு சீதை தொடர்ந்தாள். அவளுடைய பழைய பிரீத்தியை யாரும் கண்டு கொள்ள முடியாது. நாரதருடைய மொழிகளை நினைவில் கொண்டு சீதையின் உள்ளத்தில் தூய அன்பு மலர்ந்திருந்தது. தயக்கத்துடன் நாற்புறமும் பயந்த பெண் மான்குட்டி போல் அங்கும் இங்கும் பார்த்தாள். கை வளையல்கள், இடுப்பு ஒட்டியாணம், கால்களின் நூப்புறங்கள் இவற்றின் ஒலி கேட்டு ஸ்ரீராமன் மனதிற்குள் சிந்தித்துப் பார்த்து லக்ஷ்மணனிடம் கூறினார். மன்மதன் உலகை வெற்றி கொள்ள முடிவு செய்து முரசு கொட்டுகிறானோ? அவ்வித ஒலி கேட்கிறதே. இவ்விதம் கூறி ராமன் திரும்பி பார்த்தார். சீதாதேவியின் முகம் என்ற சந்திரன் பால் ராமனுடைய கண்கள் சகோர பட்சிகள் ஆகிவிட்டன. அழகான கண்கள் இமை மூடாமல் திக்கிட்டு நின்றன.
நிமி என்ற அரசர் தமது குலக் கொடி மாப்பிள்ளையைப் பார்ப்பதற்கு இடையூறு செய்யக்கூடாது என்று இமைகளை விட்டு நகர்ந்து விட்டாரோ? ஜனகரின் முன்னோரான நிமி சக்கரவர்த்திக்கு மக்களின் கண் இமைகள் மூடித் திறப்பதில் என்றும் வாழ்வதற்கு அருள் கிடைத்தது. சீதையின் வனப்பைக் கண்டு ராமன் மிகவும் மகிழ்ந்தார். உள்ளத்தில் பாராட்டினார். சொல் வரவில்லை. பிரம்மதேவனே தன் திறமை எல்லாவற்றையும் திரட்டி உரட்டி உலகில் விளம்பரப்படுத்துகிறாரோ? அவள் அழகுக்கே அழகு ஊட்டுகிறாள். அழகு என்ற மாளிகையில் தீபம் ஏற்றி வைத்திருக்கிறாள். இதுவரை அழகு ஏதாவதொன்றில் இருந்தாலும் அவ்வழகு புலப்படாது. சீதாதேவியை பார்த்த பிறகுதான் அழகு என்றால் என்ன என்பதே புரிகிறது என்று பொருள். உவமைகள் அனைத்தையும் கவிகள் போதாது என்று ஒதுக்கி வைத்து விட்டனர். நான் எப்படி வைதேகிக்கு உவமை கொடுப்பேன்? மனதிற்குள்ளேயே சீதையின் அழகை வர்ணித்து தன் மனநிலையை உணர்ந்து பிரபு தூய மனதுடன் தன் இளவலுக்கு அந்த தருணத்திற்கு பொருத்தமாக சிலவற்றை கூறினார். அப்பனே, எவளுக்காக வில் யாகம் நடைபெறுகிறதோ அந்த ஜனக ராஜகுமாரிதான் இவள். தோழிகள் இவளை கௌரி பூஜைக்காக அழைத்து வந்திருக்கிறார்கள். இவள் இந்த பூந்தோட்டத்திற்கே ஒளியூட்டிக் கொண்டு வளைய வருகிறாள். இவளுடைய அழகு உலகியலுக்கு அப்பாற்பட்டது. இதைக் கண்டு இயல்பாகவே தூயதான என் மனது கூட சஞ்சலப்படுகிறதே. அதற்கு காரணங்கள் எல்லாம் படைத்தவருக்குத்தான் தெரியும். தம்பி கேள், மேன்மைக்கு அறிகுறியாக என் வலது புறம் துடிக்கிறது. ரகு வம்சத்தில் பிறந்தவர்களுக்கு கூட பிறந்த ஒரு இயல்பு உண்டு. அவர்கள் மனது ஒருபோதும் கெட்ட வழியில் அடியெடுத்து வைக்காது. எனக்கும் என் உள்ளத்தில் திடமான நம்பிக்கை உள்ளது. கனவில் கூட அது பிற பெண்டிரைப் பார்க்காது. போரில் எதிரிகள் ரகு குலத்தவரின் பின்புறம் காண மாட்டார்கள். இவர்கள் போரில் புறமுதுகிட்டு ஓடமாட்டார்கள். பிற பெண்டிர் இவர்களுடைய மனதையும் கண்களையும் கவர முடியாது. பிச்சைக்காரர்கள் இவர்களிடம் இல்லை என்ற சொல்லே கேட்க மாட்டார்கள். வெறும் கையுடன் போக மாட்டார்கள். இப்படிச் சிறந்த மனிதர்கள் உலகில் மிகச் சிலரே.
இவ்விதம் ஸ்ரீ ராமன் இளவலுடன் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் மனது சீதையின் அழகில் சொக்கிவிட்டது. அவளுடைய முகத் தாமரையின் அழகு என்ற மகரந்த ரசத்தை வண்டு போல குடிக்கிறது. சீதாதேவி விக்கித்துப் போய் நாற்புறமும் பார்க்கிறாள். ராஜகுமாரன் எங்கே போய்விட்டார் என்று மனது கவலைப்படுகிறது. மான் குட்டியினது போன்ற கண்களுடைய சீதை எங்கு பார்வை செலுத்துகிறாளோ அங்கெல்லாம் வெண்தாமரை இதழ்கள் வரிசையாக விரிந்து வீழ்கின்றன. அப்பொழுது தோழிகள் கொடிகளின் இடைவெளி வழியே அந்த ஷியாமளனும் வெண்மையுமான பாலர்களைக் காட்டினார்கள். அவருடைய அழகைக் கண்டு கண்கள் ஆவலித்தன. அவை தமக்குரிய பொக்கிஷம் கிடைத்து விட்டது போல் மகிழ்ந்தன. ஸ்ரீ ரகுபதியின் பொலிவு கண்டு கண்கள் குத்திட்டு நின்றன. இமைகளும் மூட மறந்தன. பிரேமை மிகுதியினால் உடல் வெலவெலத்து விட்டது. சரத்கால சந்திரனை சகோர பக்ஷி பார்த்து விட்டது போல் ஆனாள். கண்களின் வழியே உள்ளத்திற்கு ராமனை அழைத்து வந்து சமர்த்தான ஜானகி இமை கதவுகளை மூடிவிட்டாள். கண்களை மூடி அவரை தியானம் செய்தாள். சீதை காதல் வசப்பட்டு விட்டாள் என்று அறிந்த தோழிகள் மனதிற்குள் அச்சம் அடைந்தனர். ஒன்றும் கூற முடியவில்லை. அதே நேரத்தில் சகோதரர் இருவரும் கொடி மண்டபத்திலிருந்து வெளிப்பட்டனர். இரண்டு களங்கமற்ற சந்திரர்கள் மேகத் திரை விலகி வெளிப்பட்டாற்போல் இருந்தது. சகோதரர்கள் இருவரும் பொலிவின் எல்லைகள். அவர்களின் திருமேனி ஒளி நீல வெண்தாமரைகளுடையது போன்றது. தலையில் மயிர்பீலி அழகாக விளங்குகிறது. அவற்றில் இடையே பூக்களின் கொத்துக்கள் மிளிர்கின்றன. நெற்றியில் திலகம் வியர்வைத் துளிகள் அழகாக விளங்குகின்றன. காதுகளில் அணிகள் டால் அடிக்கின்றன. புருவங்கள் சுருண்ட கேசங்கள் புதிய செந்தாமரை போன்ற சிவந்த கண்கள். அழகான முகவாய் நாசி கன்னம் சிரிப்பு ஒய்யாரம் எல்லாமே மனதைக் கவர்ந்துவிட்டன. முகத்தின் பொலிவை என்னால் கூறி முடிக்க முடியவில்லையே. அதை பார்த்து மன்மதர்கள் பலர் வெட்கிப் போகின்றனர். மார்பில் இரத்தின மாலை, சங்கு போல அழகான கழுத்து, மன்மதனுடைய யானைக் குட்டியின் துதிக்கை போன்ற கரவு செறிவான புஜங்கள், வலிமையின் எல்லை அவை. எவர் இடது கையில் பூக்கள் நிரம்பிய தொன்னை உள்ளதோ தோழி, அந்த ஷியாமள மேனியர் மிடுக்காக நிற்கிறார். சிங்கம் போன்ற ஒட்டிய குறுகலான இடையில் பீதக வாடை தரித்து அழகும் பண்பும் நிறைந்த பொக்கிஷமான சூரிய குல அணியான ராமனை பார்த்து தோழிகள் தம் நிலை மறந்தனர்.
ஒரு கெட்டிக்காரியான தோழி சுதாரித்துக் கொண்டாள். சீதையின் கையைப் பிடித்துக் கூறினாள், பார்வதி தேவியைப் பிறகு தியானம் செய்யலாம். அம்மா, இப்பொழுது ராஜகுமாரரை ஏன் பார்க்கக்கூடாது? அப்பொழுது சீதை கூசிக் குறுகிக் கொண்டே கண்களைத் திறந்து தன் எதிரே நிற்கின்ற ரகு குலத்தின் இரண்டு சிங்கங்களையும் பார்த்தாள். கால் நகம் முதல் முடிவரை ஸ்ரீராமனின் அழகையும் பார்த்தாள். தந்தையின் பணயத்தையும் நினைத்து அவள் உள்ளம் துடித்தது. சீதை பரவசப்பட்டிருக்கிறாள் என்று கண்டதும் தோழிகள் எல்லோரும் பயந்து போய் பேச ஆரம்பித்தனர். வெகுநேரம் ஆகிவிட்டதே, இப்பொழுது போய்விடலாம். நாளை இதே நேரத்திற்கு இங்கு வருவோம் என்று கூறி ஒரு தோழி மனதிற்குள் சிரித்தாள். தோழியின் இந்த மறைமுகப் பேச்சைக் கேட்டு சீதை வெட்கமடைந்தாள். நேரமாகிவிட்டது என்றதும் தாயிடம் பயம் வந்துவிட்டது. மனதை உறுதிப்படுத்திக் கொண்டு ராமனை இதயத்தில் தேக்கிக் கொண்டாள். நான் தந்தைக்கு கட்டுப்பட்டவளாயிற்றே என்று கருதி திரும்பினாள். விலங்குகள், பறவைகள், மரங்கள் இவற்றை பார்க்கும் பாங்காக சீதை மீண்டும் மீண்டும் உத்தியானத்தை சுற்றினாள். ராமனுடைய பொலிவைக் கண்டு அவள் பிரேமை வளர்ந்தது கொஞ்சமல்ல. சிவனின் வில் கடோரமாயிற்றே என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டே ஹிருதயத்தில் ராமனுடைய ஷியாமள திருமேனியை தாங்கிக் கொண்டு சென்றாள். சிவன் வில்லையும் தந்தையின் பணயத்தையும் நினைத்தால் பயம் கவ்வியது. ராமனின் அழகையும் வலிமையையும் நினைத்தால் மனதில் தைரியம் வருகிறது சீதைக்கு. ஆனந்தத்திற்கு பேரன்புக்கும் அழகுக்கும் நற்பண்புகளுக்கும் உறைவிடமான ஜானகி போகிறாள் என்று பிரபு அறிந்தவுடன் பரம பிரேமையை குழைத்து மசியாக்கிக் கொண்டு அவளுடைய ஸ்வரூபத்தை தன்னுடைய உள்ளச் சுவற்றில் தீட்டிக் கொண்டார். சீதை மறுபடியும் கௌரியின் ஆலயம் சென்றாள். அவளுடைய சரணங்களில் நமஸ்கரித்து கைகூப்பி வேண்டினாள். மலையரசன் பெண்ணே, போற்றி போற்றி. பரமேஸ்வரனின் முகமாகிய சந்திரனை எதிர்நோக்கும் சகோர பறவையே போற்றி. கணபதி முருகன் தாயே போற்றி. உலகின் தாயே, மின்னல் போன்ற மேனி படைத்தவளே போற்றி போற்றி. ஜெய ஜெய கிரிபர ராஜ கிஷோரி ஜெய மகேஷ முக சந்த சகோரி. ஜெய கஜபதன ஷடானன மாதா ஜகத ஜனனி தாமினி துதி காத்தா.
அம்மா, உனக்கு ஆதியும் நடுவும் முடிவும் கிடையாது. உன்னுடைய எல்லையற்ற பிரபாவத்தை வேதங்கள் கூட அறியாது. நீ சம்சாரத்தை உண்டாக்கினாய், காக்கிறாய், அழிக்கிறாய். உலகத்தை மோகிக்கச் செய்கிறவள் நீ. தன் இஷ்டம் போல் நடத்துபவள் நீ. பதியையே இஷ்ட தெய்வமாக கொண்டாடுபவளே அம்மா, சிறந்த பெண்மணிகளிடையே உனக்கு முதல் இடம் உண்டு. உன் எல்லையற்ற மகிமையை ஆயிரம் சரஸ்வதிகளும் ஆதிசேஷர்களும் கூற முடியாது. பக்தர்கள் வேண்டுகின்ற வரமளிப்பவரே, முப்புரங்களின் பகைவனான பரமேஸ்வரரின் அன்பு மனைவியே, உன்னை சேவித்தால் நான்கு வித பயன்களும் எளிதாக கிடைக்கும். தேவி, உன்னை வழிபட்டு தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள் அனைவரும் சுகம் பெறுகின்றனர். என் மனோரதத்தை நீ நன்கு அறிவாய். ஏனெனில் எப்பொழுதும் நீ எல்லோருடைய உள்ளங்கள் என்ற நகரங்களில் உறைந்திருப்பவள். அதனால்தான் நான் அதை வெளியிடவில்லை என்று கூறி ஜானகி அம்பாளின் சரணங்களை பிடித்து கொண்டாள். பார்வதி தேவி சீதையின் பணிவுக்கும் பிரேமைக்கும் வசமாயினாள். அவளுடைய கழுத்திலிருந்த மாலை நழுவியது. மூர்த்தி புன்னகை புரிந்தது. சீதை ஆர்வத்துடன் அந்த பிரசாதத்தை சிரமேற்கொண்டாள். கௌரியின் உள்ளம் மலர்ந்தது. அவள் மொழிந்தாள், சீதையே, என்னுடைய உண்மையான ஆசியை கேட்டுக்கொள். உன்னுடைய மனவிருப்பம் நிறைவேறும். நாரதர் சொல் எப்பொழுதுமே தூயதுதான். அதில் சந்தேகம் குழப்பம் இரா. சத்தியமானது. எந்த வரனிடம் உன் மனம் பிரேமை கொண்டுள்ளதோ அந்த வரன் உனக்கு கிடைப்பார். எவரிடம் உன் மனது அன்பு கொண்டுள்ளதோ அந்த இயல்பாகவே அழகு மிக்கவரான ஷியாமல ரூபன் உனக்கு வரனாக கிடைப்பார். அவர் தயையின் கஜானா, எல்லாம் அறிந்தவர். உன்னுடைய பண்பையும் அன்பையும் அறிவார். இவ்விதம் கௌரி தேவியின் ஆசியை கேட்டு சீதையுடன் கூட இருந்த தோழிகளும் இதயத்தில் மகிழ்ச்சியுற்றனர். துளசிதாசர் கூறுகிறார், பவானிக்கு திரும்ப திரும்ப வழிபாடு செய்துவிட்டு சீதை தெளிந்த மனதுடன் அரண்மனை திரும்பினாள். கௌரி மாதா தனக்கு அனுகூலம் என்றறிந்ததும் சீதையின் இதயத்தில் உண்டான ஆனந்தத்தை சொல்லி மாளாது. அரிய மங்களங்களுக்கு அறிகுறியாக இடது பாகம் அவளுக்கு துடிக்க ஆரம்பித்தது.